அங்க சிவனாரோட
கைலாசம் கைலாசம்
ஆதி அங்க சீர்குலைந்து
இருக்குதையா சிவனாரோட கைலாசம்.
ஆண்டவனாகிய சிவபெருமான் செவ்வரளி புஷ்பத்துக்குள் ஒளிந்த நாள் முதலாக ஆதி கைலாசத்துல அருளும் இல்லை பொருளும் இல்லை.
நாள் முதலாகவே ஆமா.
சிவன் தானே இந்த உலகத்தின் ஜோதி.
ஆமா.
அப்ப சிவன் இல்லை என்றால் ஈரேழு உலகம் எப்படி இருக்கும்?
எப்படி எப்படி இருக்கும்?
ஒரே இருள்மயமாக இருக்கும்.
ஆமா.
சிவன் படைத்த உலகம் தானே இந்த ஈரேழு 14 உலகங்கள் எல்லாம்.
ஆமையா.
அப்ப ஆண்டவனாகிய சிவபெருமான் அவர் அசைத்தால் மட்டுமே அசையும் அகில இந்த உலகங்கள் எல்லாம்.
பெருமாள் உலகங்கள் எல்லாம்.
அவர் நகர்ந்தால் மட்டுமே நகலும்.
ஆமா.
அவர் படைத்த ஈரேழு 14 உலகங்கள் எல்லாம்.
உலகங்கள் எல்லாம்.
அப்படி இருக்க ஆண்டவனாகிய சிவபெருமான் செவ்வரளி புஷ்பத்துக்குள் சிவலிங்கமாய் ஒளிந்த நாள் முதலாக அருளும் இல்லாமல் பொருளும் இல்லாமல் ஆதி கைலாசம் இருக்கும் போது ஆதி சக்தியான பார்வதிதேவி அவ ஈரேழு உலகங்கள் எல்லாம் ஆண்டவனை தேடி பார்த்து வருகின்றார்.
சிவபெருமான் நாள் முதலாகவே இருக்கக்கூடிய வேளையில் ஆமா ஆமா சுவாமி. ஆமா ஆமண்ணே.
அவ ஆண்டவனை காணாமல் கண்ணீரும் கவலையும் கொண்டு இந்திரலோகம், மந்திரலோகம், வாயுலோகம், வர்ணலோகம், சக்திலோகம், சிவலோகம், தனலோகம், பூலோகம், இப்படி ஈரேழு 14 உலகங்கள் எல்லாம் ஆண்டவனை தேடி பார்த்தும் எங்கும் காணாமல் இருந்ததுனால ஆதிசக்தி ஆண்டவனை காணாமல் எப்படி அழுது புலம்புகின்றாள்.
ஆமா ஆமையா. பூலோகம், எல்லாம் இருந்ததாலையும் எப்படி எப்படியம்மா?
கைலாச மலைகள் எல்லாம் கடவுளைத்தான்,
கடவுளை தான் தேடி பார்த்தார்.
கைலாச மலைகள் எல்லாம் கடவுளைத்தான்,
கடவுளை தான் தேடி பார்த்தாள்.
கடவுளை காணாமல்
கலங்குகிறாள் பார்வதியாள்.
கண்ணனோட தங்கை,
அவர் கடவுளுக்கு மனைவி,
கண்ணனோட தங்கை அவ கடவுள்
அவர் கடவுளோட மனைவி.
அவ ஈரேழு உலகம் எல்லாம்
மெல்லா ஈசனை தான் தேடி பார்த்தார்.
ஈசனை காணாமல்
ஏங்குகிறாள் பார்வதியாள்.
என் பெருமாள் தங்கை,
அவள் ஈசனோட மனைவி,
என் பெருமாள் தங்கை
அந்த ஈசனுக்கு மனைவி. அவ ஈசனுக்கு மனைவி.
அவ ஏழு உலகமெல்லாம்
பகவானை தான் தேடி பார்த்தா.
அங்க பாரேழு உலகமெல்லாம்
பகவானை தான் தேடி பார்த்தாள்.
பகவானை காணாமல்
பதறுகிறாள் பார்வதியாள்.
பச்சை மாலின் தங்கை,
அவ பகவானோட மனைவி.
அவ பச்சை மாலின் தங்கை.
ஆதி பகவானோட மனைவி.
அங்கே ஆதி கைலாசமெல்லாம்
எல்லாம் ஆண்டவனை தேடி பார்த்தா அலறுகின்றாள் பார்வதியாள்.
ஆண்டவனை காணாமல் அச்சுதனார் தங்கை,
அந்த ஆண்டவனோட மனைவி, அந்த அரணாரோட மனைவி
அச்சுதனார் தங்கை, அவ அரணாருடன். அங்கே ஆதிசக்தி பார்வதி அவ பகவானை காணா அவ அழுது கொண்டு இருப்பார்.
பார்வதியாள் காணாமல் இருப்பாளே.
ஈரேழு உலகமே அவ ஈசனையே தேடுவார்.
உலகமெல்லாம் தேடிவாராள்.
அவ பகவானை காணா ஆதிசக்தி பார்வதி அவ முத்து முத்தா கண்ணீரை என் முகங்கள் எல்லாம் வடிப்பார்.
காணாமல் பார்வதியாள் கண்ணீரை தானே வடிக்காலே பார்வதி கண்ணீரை தானே கண்ணீரை தானே வடிக்காலே வடிக்காலே பார்வதி அங்கமெல்லாம்
ஆறாக கண்ணீரை ஆறாக அவ அங்கமெல்லாம் வடிப்பார். ஆதிசக்தியான பார்வதி ஆண்டவனை காணாமல் அகில உலகங்கள் எங்கும் தேடி பார்க்கும் போது ஆண்டவனை எங்கு பார்த்தாலும் காணவில்லை.
காணாமல் ஆமையா காணலையே.
உடனே பார்த்தாள் பார்வதி, பகவான் எட்டோடு எட்டு நாளா எங்க போனாருன்னு தெரியல.
ஆமா, தெரியலையே.
பகவான் என்ன ஆனாரோ தெரியவில்லை.
தெரியலையே.
அதனால் பகவானை நாம் எங்கு இருக்கார் என்று கண்டுபிடிக்கணும்னா யாரால முடியும்?
ஆமா, வேற யாரால முடியும்?
நம்ம அண்ணனாகிய கோபால கண்ணனால் தான் முடியும்.
அவர் ஒருத்தரால தானே முடியும். ஆமா,
அதனால் ஆதி சக்தியான பார்வதிதேவி அவ பகவானை காணாமல் முத்து முத்தா கண்ணீரை முகங்கள் எல்லாம் வடிக்க, ஆறாக கண்ணீரை அங்கமெல்லாம் வடிக்கும் போது நாம் கண்ணீரை தீர்க்கணும், கவலைகளை போக்க வேண்டும் என்றால் யாரால முடியும்?
தேவியானவள் வடிக்க. ஆமா ஆமா சுவாமி, வேண்டுமேயானால் வேற யாரால முடியும்?
நம் அண்ணனாகிய கோபால கண்ணனால் தானே முடியும்.
ஆமையா,
அதனால் ஆதி சக்தியான பார்வதி நம் அண்ணனாகிய கோபால கண்ணனை
என்ன என்ன ஆமா
நாம் கண்ணீரை தீர்க்கணும், கவலைகளை போக்க வேண்டும் என்றால் அண்ணனாகிய கோபால கண்ணனால் மட்டுமே முடியும் என்று ஆதி சக்தியான பார்வதி அண்ணனை அழைக்கின்றாள்.
வேண்டுமே என்றால் முடியும் என்று ஆமா சுவாமி.
அலைகடலில் சயனம் செய்யும்,
சயனம் செய்ய சயனம் செய்யும்
அலைகடலில் சயனம் செய்யும்
சயனம் செய்ய சயனம் செய்யும்
அச்சுதனே பச்சை மாலே
பச்சை மாலே பச்சை மாலே பள்ளி செய்த பள்ளி கொண்ட ராமா ரகுராமா
பால்கடலில் பள்ளி கொண்ட பச்சை மாலே ரகுராமா. இந்த பார்வதியால் அழைக்கும் சத்தம்
அழைக்கும் சத்தம்
பச்சை மாலை கேட்கலையோ,
கேட்கலையோ
கோமதியால் அழைக்கும் சத்தம்
அழைக்கும் சத்தம் கேட்கலையா கேட்கலையோ
கோபால கேட்கலையோ. ஏ அண்ணா அண்ணா கோபா
கோபாலா
உன்னாலாமல் பிறக்கலை, நாமல் ஒரு கிணத்தில் அருந்தலை,
பிறக்கலையா இருந்தலையா
உன் கூட நானும் போற,
பிறக்கலையா
உன் கூட நானும் போற,
பிறக்கலையா
அண்ணா கூட்டு பாலோ
உன்னலையா உன்னலையா அண்ணா அண்ணா போட்டு பாரு.
அங்க பார்வதியும் அழைத்த போது
போது அழைத்த போது ருமால் எம்பேருமாள் ஏறி கருடன் ஏறி ஆரே வருவாரே
பச்சை மாலின் பெருமாள் பச்சைக்கால் கருடம் ஏறி ஆதி கைலாசம் வாராரே. அவர் அலைகடலோ
தான் கடந்து
ஆதி கைலாசம்
தன்னதற்கு அழைத்த போது பார்வதியாயே விவரம் என்ன
பார்வதியார் அம்மா அம்மா பார்வதி என்னை அழைத்த விவரம் அங்க என் பெருமாள் கேட்டபோ என் பெருமாள்
கேட்டபோது கேட்டபோது ஏது சொல்வாள் சொல்லுவாள் ஈஸ்வரியாள்.
அங்க ஈஸ்வரியார் அர்ச்சுனனாகிய கோபாலக்கண்ணன் ஆதிசக்தியான பார்வதி அழைத்த உடனே நாம் தங்கை நம்மளை அழைக்காள் என்று தாமோதரன் வேகமா ஓட ஓடி கைலாசம் வருகின்றார்.
ஆமா. அழைத்த உடனே ஆமையா அவர் என்ன
கைலாசம் வந்து பார்க்கும் போது பார்வதி எப்படி இருக்கா?
எப்படி இருக்கா?
பகவானை காணாமல் கண்ணீரும் கவலையுமா இருக்கா.
ஆமையா.
நீட்டினகால் மடக்கல, கவுந்ததல நிமிரல, உழைத்த கூந்தல் முடியவில்லை.
ஆ நிமிரலையே. ஆமா.
மௌனமா இருக்கின்றாள் மாய தங்கையான பார்வதி.
ஆ பார்வதியா.
அப்பதான் பார்த்தார் கண்ணன், ஒரு நாளும் இல்லாத திருநாளா இந்த பார்வதி ஏன் இப்படி மௌனமா இருக்கா?
என்ன? ஏன் இப்படி அமைதியா இருக்கா?
ஆ? நம் தங்கைக்கு என்ன கவலையோ என்று தெரியவில்லை என்று ஆண்டவனை எண்ணி நாலு வார்த்தை கேலி பேசினா நம்ம தங்கை சிரிப்பாளோ என்று அச்சுதனாகிய கோபாலக்கண்ணன் மனதிலே எண்ணிக்கொண்டு ஆதி சக்தியின் இடத்தில் ஓடோடி வந்து ஆண்டவனை காணாமல் கேலி செய்ய வேண்டும் என்று என் பெருமாள் எப்படி கேலி செய்கின்றார் தெரியுமா?
ஆமா. தெரியலையே. ஆமா. ஐயா. சரி. ஆ எண்ணிக்கொண்டு ஆமையா. ஆ வேண்டுமென்று எப்படி எப்படி அம்மா?
ஆண்டி எங்க போனாரம்மா, ஆண்டி எங்க போனா, ஆண்டி எங்க போனாரம்மா,
அம்மா ஆண்டி எங்கே போனாரம்மா? நாரம்மா போனாரம்மா போனாரம்மா.
எம்ம போனாரம்மா, இந்த அண்ணனிடம் சொல்லிடம்மா,
சொல்லிடம்மா சொல்லிடம்மா சொல்லிடாமா சொல்லிடம்மா சொல்லிடம்மா பார்வதியே.
அண்ணனிடம் சொல்லிடம்மா.
போனாரம்மா போனாரையம்மா.
அங்க பண்டாரத்தை எங்கே அம்மா,
ஏயம்மா பண்டாரத்தை எங்கே அம்மா?
பண்டாரத்தை எங்கே அம்மா, எங்கே அம்மா, இந்த பச்சை மாலிடம் சொல்லிடம்மா,
எங்கே அம்மா? எங்கே அம்மா? எங்கே அம்மா? சொல்லிடம்மா சொல்லிடம்மா சொல்லிடாமா சொல்லிடம்மா சொல்லிடம்மா பார்வதியே.
பச்சை மாலிடம் சொல்லிடம்மா.
எங்கே அம்மா? எங்கே அம்மா? பச்சமாலிட சொல்லிடம்மா.
எம்மா கூத்தாடிய எங்கே அம்மா,
எங்கே அம்மா கூத்தாடிய எங்கே அம்மா?
கூத்தாடிய எங்கே அம்மா, ஏ எங்கே அம்மா, கோமதியே சொல்லிடம்மா, என் கோமதியே சொல்லிடம்மா.
எங்கே அம்மா? எங்கே அம்மா? எங்கே அம்மா? சொல்லிடமா சொல்லிடமா சொல்லிடாமா சொல்லிடமா சொல்லிடமா சொல்லிடமா. எங்கே அம்மா? எங்கே அம்மா?
அங்கே அர்ஜுனனும் கேட்டபோ ஆதிசக்தி பார்வதி, ஏ அண்ணா அண்ணா கோபா, ஏ ஆண்டி என்று தெரிந்திரு, அன்று என்னை கொடுக்கலாம், நீ அன்று என்னை கொடுத்து
போதே பார்வதியால் வாலாயே இருந்தோ கொடுக்கலாமாயே கொடுத்து விட்டு
நீ அவமானமா பேசலாம்?
பேசலாமா?
ஏ பண்டாரமா தெரிந்திரு இந்த பார்வதிய கொடுக்கலாம்.
தெரிந்திருந்தோ கொடுத்து வேணாமா?
நீ பார்வதியை கொடுத்து இன்று பழிப்பா பேசலாம்?
கொடுத்து விட்டு பேசலாமா?
ஏ கூத்தாடியா தெரிந்திரு இந்த கோமதிய கொடுக்கலாம்.
தெரிந்திருந்தோ கொடுக்கலாமோ?
நீ கோமதிய கொடுத்து குறைவா பேசலாம்?
கொடுத்து விட்டு பேசலாமா?
என்னை அடித்தாலும் அடித்திடு, அவமானமா பேசாதி.
அடித்திடுங்கோ, பேசாதீங்கோ,
என்ன கொன்றாலும் கொன்றிடு.
கொன்றிடுங்கோ
ஏ அண்ணா அண்ணா கோபா எங்களை குறைவாக பேசாது.
கோபாலாயே. பேசாதீங்கோ பேசாதீங்கோ அண்ணா, அண்ணா குறைவாக.
ஏ அண்ணா, என் கோபால கண்ணா, ஆண்டி பண்டாரம் பேய பித்தம்னு ஏன் முன்னாடியே பகவான் அப்படி குறைவா பேசலாமா?
கண்ணா கண்ணா. ஆமா ஐயா. பேசலாமா பேசலாமா அண்ணா?
அன்னைக்கு அவர் ஆண்டின்னு தெரிஞ்சுதானே என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்த.
ஆமா.
ஆ? அன்று என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்து இன்று அவமானமா பேசலாமா?
பேசலாமா பேசலாமா அண்ணா?
கூத்தாடியா தெரிந்திருந்தும் இந்த கோமதியை நீ கொடுக்கலாமா?
கொடுக்கலாமா அண்ணா?
அன்று கோமதியை கொடுத்து விட்டு இன்று குறைவா நீ பேசலாமா?
பேசலாமா அண்ணா?
என்னை அடித்தாலும் அடித்து விடுங்க அண்ணா, அவமானமா எங்களை பேசாதீங்க.
ஆமா ஆமண்ணா. பேசாதீங்க அண்ணா.
என்னை கொன்றாலும் கொன்று விடுங்க, எங்களை குறைவா பேசாதீங்க.
ஆமையா.
ஏ அம்மா பார்வதி, ஆண்டவனை பத்தி நான் குறைவா பேசல அம்மா.
ஏ பார்வதி, என்ன என்ன?
என்னதான் இருந்தாலும் எனக்கு அத்தான் தானே.
ஆமா.
அவரை காங்கலன்னு சொல்லி நாலு வார்த்தை கேலி பேசினேன். நீ சிரிக்கணும் தாமா நான் கேலி பேசினேனே தவிர ஆண்டவனை எண்ணி குறைவா பேசணும் என்று நான் பேசவில்லை.
சரி. ஆமா. ஆமையா.
அதனால ஆண்டவன் எண்ணி 8 நாள் ஆச்சுங்க.
சரி.
எங்க போனாரு, எங்க ஆனாரு?
ஆமா.
ஏ அண்ணா, என் கோபால கண்ணா, அதுதான் எனக்கும் தெரியல.
கண்ணா, தெரியலையே அண்ணா.
ஆண்டவன் 8ஓடு 8 நாளா எங்க போனார் என்று எனக்கு தெரியவில்லை.
எங்க போனாரு என்ன ஆனாரும் தெரியலையே அண்ணா.
எண்ணி 8 நாளைக்குள்ள ஆண்டவன் எங்க இருந்தாலும் இழுத்து கொண்டாந்து என்கிட்ட ஒப்படைப்பது உன்னோட கடமைதான்.
சரி. ஆமா. கடமை அண்ணா.
ஏ பார்வதி, நீ அஞ்ச வேண்டாம், அலைய வேண்டாம்.
என்ன? ஆமாம்மா.
ஆண்டவன் எங்க இருந்தாலும் சரி, அவர் குடுமையை பிடிச்சு இழுத்து கொண்டாந்து உன் முன்னால நான் விடுதேன் என்ற தங்கைக்கு ஆறுதலை சொல்லி என் பெருமாளாகிய கோபாலக்கண்ணன் ஆண்டவனை தேடி போக வேண்டும் என்று என் பெருமாள் எப்படி சொரூபத்தை மாற்றி வருகின்றார்?
சரி. ஆமா. சரி. ஆமா ஆமா சுவாமி. ஆமா ஆமையா. எப்படி எப்படி அம்மா?
அன்று ஒரு காலத்தில் கஞ்ச கருவுருவா பட்டணத்தில் கம்சன் தங்கை தேவகிக்கு எட்டாவது மைந்தனாகவே பிறந்து ஆயர்பாடியில் நாட்டாமை நந்தகோன் யசோதா என்பவரிடத்தில் பிள்ளையாக வளர்ந்து வந்த காரணத்தினால் ஆடு மாடு மேய்க்கும் யாதவர் போல அர்ச்சுதன் வடிவத்தை கொண்டார்.
என்ன? ஆமையா. பிறந்து ஆமா. காரணத்தினால் ஆமா. வடிவம் உண்டா? ஆமா.
இப்படியே போனா அரக்கன் பார்ப்பான்.
சரி.
அதனால் சொரூபத்தை மாற்ற வேண்டும் என்று ஆடு மாடு மேய்க்கும் யாதவர் போல வடிவத்தை கொண்டு ஆடு மாடுகளை முன்னாலே பற்றி கொண்டு என் பெருமாளாகிய கோபாலக்கண்ணன் அவர் எப்படி சொரூபத்தை மாற்றி வருகின்றார்?
ஆமா. வடிவங்களை கொண்டு பற்றி கொண்டே ஆமா ஆமா சுவாமி. எப்படி எப்படி என்ன?
ஆடு மேய்க்கும் ஆயர் போல
ஆயர் போல ஆயர் போலே
அங்கே அச்சுதனோ
ஏனோ வடிவம் கொண்டார் வடிவம் கொண்டாரே. ஆடு மேய்க்கும் ஆயர் போலே. தகதக சும் தகதக சும் தகதக
அங்க பசுவு மேய்க்கும் நம்பி போலே பச்சை மாலும் வடிவம் கொண்டார்.
அம்பே போலே. ஆமோ ஆமா. சொல்லமா சொல்லு.
காலில் தும்பு செருப்பு மாட்டி கையதிலே கம்புகளும் கன்று கட்டும் தும்புகளும் கருத்த கம்பிளி தோளில் போட்டு தோளில்
போடமா போடு. ஆமோ ஆமா. சொல்லமா சொல்லு. தோளில் போட்டு
அங்க கண்ணனுமே வருவாரா.
வடிவம் வாரா வருவாரே. கருத்த கம்பளி தோளில் போட்டு.
அவர் பட்ட நாமோ பழுக்க சாத்தி இட்ட நாமோ 27 தொட்ட நாமோ 96
ஆமோ ஆமா. சொல்லமா சொல்லு. தொண்ணி தாரோ.
அங்க என் பெருமாள் வருவாரா.
வாரா வருவாரே. தொட்டனாம தொண்ணி தாரே. தகதக
இப்பேற்பட்ட சொரூபத்தை கொண்டு ஆடு மாடு மேய்க்கும் யாதவர் போல் சொரூபத்தை கொண்டு சீங்குழலை தன் திருவாயில் வைத்துக் கொண்டு ஆடு மாடுகளை எல்லாம் முன்னாலே பற்றி கொண்டு சீங்குழலை தன் திருவாயில் வைத்து கீதங்களை வாசித்தார்.
ஆமா. ஆமையா. வைத்துக் கொண்டு வச்சுக்கொண்டு வாசித்தார். ஆமா.
அவர் கீதங்களை வாசிக்க வாசிக்க ஆடு மாடுகள் எல்லாம் அப்படியே நடனம் ஆடுகின்றது.
வாசிக்க வாசிக்க ஆமா.
நடந்து வந்த களைப்பு தீர சீங்குழலை திருவாயில் வாசிக்கும் போது அச்சுதனாகிய கோபாலக்கண்ணன் ஆடு மாடுகளை முன்னாலே பற்றி கொண்டு அவர் எப்படி கீதங்களை வாசித்தாரேயானால், ஆடாய் பசுவே விளையாடாய் பசு
என்ன என்ன பற்றி கொண்டு எப்படி எப்படி அண்ணா? ஆய் பசுவே ஆடாய் பசுவே
ஆடாய் பசு விளையாடாய் பசு.
பசுவே ஆடாய் பசுவே. என் பசுவே பசுவே ஆடாய் பசுவே.
அங்க மலையோரம் மேயுகின்ற மயிலப்பசு மயிலப்பசு மச்சானை காணோம் என்று எங்கள் மச்சானை காணோம் என்று.
வந்த மயில பசுவே பசுவே காணோம் என்று ஆடாய் பசுவே காணோம் என்று ஆடாய் பசுவே. என் பசுவே பசுவே ஆடாய் பசுவே விளையாடாய்.
அங்க கரையோரம் மேயுகின்ற
இந்த வந்த கருத்த பசுவே பசுவே காணோம் என்று ஆடாய் பசுவே காணோம் என்று ஆடாய் பசுவே.
கருத்த பசு கடவுளை காணோம் என்று எங்கள் கடவுளை காணோம் என்று.
என் பசுவே பசுவே ஆடாய் பசுவே.
அங்க கண்ணனவர் ஊதுங்கூழல் சத்தம்
குழல் சத்தமும் கேட்டு கேட்டு திருநடனம் ஆடிடுமா திருநடனம் ஆடிடுமா.
சத்தம் கால் தூக்கி திருநடனம் கால் தூக்கி திருநடனம்.
என் பசுவே பசுவே
அங்கே அர்ச்சுனனார் ஊதும் குழல் சத்தம்
குழல் சத்தமும் கேட்டு கேட்டு திருநடனம் ஆடிடுமா, திருநடனம் ஆடிடுமா.
சத்தங்கே ஆவீனம் திருநடனம் ஆவீனம் திருநடனம்.
என் பசுவே பசுவே ஆடாய் பசுவே விளையாடாய் பசுவே.
அங்க சீங்குழல் சத்தம் கேட்ட பசுக்கள பசுக்கள செவி தூக்கி திருநடனம், அங்க செவி தூக்கி திருநடனம்.
பசுக்களெல்லாம் எல்லாமே திருநடனம் ஆடிடுமா, திருநடனம் ஆடிடுமா. என் பசுவே பசுவே ஆடாய் பசுவே.
பசுவே பசுவே என்று என் பெருமாளாகிய கோபாலக்கண்ணன் கீதங்களை வாசிக்க வாசிக்க ஆவினங்கள் எல்லாம் செவி தூக்கி திருநடனம் ஆடுகின்றது.
வாசிக்க வாசிக்க ஐயா
அச்சுதன் ஊதுங்குழல் சத்தத்தை கேட்டு ஆண்டவன் இருக்கும் செவ்வரளி கொப்பானது தன்னை மறந்து சுதி தவறாமல் ஆடுகின்றது.
சரி. ஆமா ஆடுகின்றது ஐயா.
இங்கு ஆவினங்கள் எல்லாம் கால் தூக்கி திருநடனம் ஆட ஆண்டவனாகிய சிவபெருமானுக்கு செவ்வரளி புஷ்பத்துக்குள் இருக்க முடியல.
ஆமா
ஏன்னா அவர் தில்லை அம்பலம் நடராஜ பெருமாள் அல்லவா?
முடியலையே ஆமையா.
அப்ப அவருக்கு எப்படி இருக்க முடியும்?
எப்படி இருக்க முடியாதா?
என் பெருமாளாகிய கோபாலக்கண்ணன் கீதங்களை வாசிக்க வாசிக்க சிவன் இருக்கும் செவ்வரளி கொப்பானது தன்னை மறந்து சுதி தவறாமல் ஆடுகின்றது.
வாசிக்க ஆமா ஆமண்ணே.
அது எப்படி ஆடுகின்றது தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா?
தித்தி மிதி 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 என சிவனும் ஆடவே,
என சிவனும் ஆடவே
ஆதி சிவனும் ஆடவே,
ஆடவே
சிவன் இருக்கும் அரளி கோப்பு,
கோப்பு சேர்ந்து மாடவே அரளி கோப்பு சேர்ந்து மாடவே ஆதி சிவனும் ஆடவே சிவன் இருக்கும் அரளி கோப்பு.
சிவன் இருக்கும் அரளி கோப்பு,
மேலை இசை கலைஞர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக ஆலயத்திற்குள் வருமாறு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேலை இசை கலைஞர்களும் மகள இசை கலைஞர்களும் எங்கிருந்தாலும் உடனடியாக ஆலயத்திற்குள் வருமாறு விழா கமிட்டியார் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
மத்த கொப்பு ஆடிடாமல் ஒத்த கொப்பு,
ராமல் ஒற்றை கோப்பது ஒற்றை கோப்பது
ஐயா ஒத்த கொப்பது, அங்க தருகிட தருகிட என
தருகிட தருகிடவென தாளம் போடவே, தருகிடவென தாளம் போடவே, அடடே ஒற்றை கொப்பது அது தருகிட தருகிடவென
தத்தருகிட தருகிட என தாளம் போட அங்க ஆடும் கொப்பை மாயன் கண்டு ஓடி
மாயன் கண்டு ஓடி பார்த்தீர,
ஏ ஓடி
ஓடி பார்த்தீர,
அரணை கண்டு மாயன் கேலி, அரணை கண்டு மாயன் கேலி.
மாயன் கேலி அநேகம் போரிட, மாயன் கேலி அநேகம் போரிட, அடடே ஓடி பார்த்தீரே, அதனை கண்டு மாயன் கேலி அநேகம் போரிட.
என்று என் பெருமாளாகிய கோபாலக்கண்ணன் கீதங்களை வாசிக்கும் போது சிவன் இருக்கக்கூடிய செவ்வரளி கொப்பம் ஆடிக்கொண்டு வரும்போது பார்த்தார் கண்ணன்.
ஆமா சுவாமி.